ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு பேக் சைடு ப்ளவுஸோட பீஸ் மேலே லைனிங் பீஸ் வச்சு பதிவு பண்ணுங்கள். அப்புறமா வந்து தைச்சி முடிச்சுட்டு பேக் சைடு ஒரு 1.5 இன்ச்சு மடித்து தைங்க. தைச்சப்புறமா வந்து கழுத்து பீஸு சோரம் உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணி மாற்றிட்டு பின்பக்கம் தைச்சி முடிங்க. அப்புறம் ஷோல்ட்ரு பகுதியிலேருந்து பேக் சைடு நீளம் வரைக்கும் எடுத்து ஒரு அரை இன்ச்சு அகலமும் 4 இன்ச்சு உயரமும் வச்சு டாட் போடுங்க. போட்டு முடித்தோன்னா பேக் சைடு உங்களுக்கு ரெடி. அப்புறமா முன்பக்க பீஸ் எடுத்து வலது இடது பார்த்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க, பதிங்க ஃபஸ்ட்டு.
இன்னொரு பக்கத்தையும் அதே மாதிரி பதிஞ்சு எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் சைடில் இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு
சைடு பீஸ் எல்லாம் கட் பண்ணி முடிச்ச அப்புறமா ஷோல்டர்லேருந்து ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு 1 இன்ச்சு அகலமும் 2.5 இன்ச்சு உயரமும் டாட் போடுங்க. வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு சைடும் போட்டுட்டு கழுத்து பகுதியிலேருந்து அரை இன்ச்சு 2.5 இன்ச்சு டாட்டு, அப்புறமா வந்து ரெண்டு டாட்டையும் சென்டர் டாட் பிடிச்சி அப்புறமா போடுங்க. போட்டு ரெண்டு பக்கமும் போட்டு முடிங்க. போட்ட அப்புறமா பட்டி பீஸ் அடிக்கணும். இப்போ 4.5 இன்ச்சு உயரமும் அந்த ப்ளவுஸுக்கு தேவையான அளவுக்குள்ள பட்டியோட நீளமும் வேணும். எடுத்துக்கிட்டு பட்டியை ஷேப் பார்த்து அந்த ப்ளவுஸோட அளவு பார்த்து நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி முடிச்ச அப்புறம் வலது பக்கத்தை வலது பக்கத்தில் ஜாயின் பண்ணணும், இடது பக்கத்தை இடது பக்கமாக ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டிங்களா?
சரி, பட் கப் சைஸு போட்டாச்சு. இனி என்ன பண்ணணும்னா ஓப்பன் பீஸு தைக்கணும். ஃபஸ்ட்டு இடது பக்கமாக 2.5 இன்ச்சு அகலமும் அந்த ஓப்பன் நீளத்தோட 1 இன்ச்சு அகலமாக நீளம் எடுத்துகிட்டு வச்சு தைச்சிட்டு அப்புறமா மடித்து தைச்சி விடுங்க. இனி வலது பக்கம் எடுத்து கீழ் பக்கமாக வச்சு பீஸை அரை இன்ச்சில் தையல் போடுங்க. போட்ட பின்பு இனி ஒரு 1.5 இன்ச்சு 1.75 இன்ச்சு அகலத்துக்கு கொளுத்து மாட்டுறதுக்கு we piece வச்சு அடிச்சு விடுங்க. அடித்து முடிச்ச அப்புறமா கை பீஸ் அடிங்க. கை பீஸ் வந்து ப்ளவுஸோட பீஸை கை பீஸை கீழே போட்டுட்டு லைனிங் பீஸை மேலே போட்டு அரை இன்ச்சில் பதிவு தையல் போடுங்க. நல்ல பக்கமாக பீஸை வைங்க. வச்சு தைச்சிட்டு பதிவு தையல் போட்டு சுற்றி ஓரம் அடிச்சு வைங்க. கை தைச்சி முடிச்சாச்சா? கை ரெடி.
மாற்றி எடுத்து
டவுட் வந்துட்டு எப்படி தைச்சோன்னு ஒரு டவுட் வந்துட்டு அதான் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கே டவுட்டு.
நல்ல பக்கம் எது லைனிங் எதுன்னு அவங்களுக்கு டவுட் இருந்தால் தான் பார்த்துட்டு தைக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை.
அப்புறமா கழுத்து பீஸ் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு பேக் சைடு பீஸை கீழே வைக்கணும். மேலே ஃப்ரண்ட் சைடு வச்சுட்டு கழுத்து ஓரத்துலேருந்து அக்குள் ஓரத்துலேருந்து கழுத்து ஓரம் தைக்கும்போது கழுத்து ஓரத்தில் 3/4 இன்ச்சு அகலமும் அக்குள் கை பகுதியில் அரை இன்ச்சு அகலமாக வச்சு பிடிங்க. அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கழுத்து பகுதி விரிஞ்சு வராது. ஷோல்டர் ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இனி ப்ளவுஸோட அளவை பார்த்து கழுத்து பகுதியில் மார்க் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு 2 இன்ச்சு அகலத்தில் கிராஸ் பீஸ் வச்சு கட் பண்ணி வச்சுட்டு கழுத்து ஓரமாக சுற்றி தைங்க. கழுத்து ஓரமாக சுற்றி தைச்சி முடிச்ச அப்புறமா சைடு பீஸ் கட் பண்ணி விடணும். சைடு அந்த பீஸை ஒட்டி நம்ம நிறைய வேஸ்ட் இருக்குங்களோ அந்த பீஸை சைடை கட் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த இதை பதிச்சு அடிக்கணும். லைனிங்கை மட்டும் மேல்புறமாக திருப்பி வச்சு பதிச்சு அடிங்க.
அப்புறமா
கழுத்து பீஸ் எப்படி தைக்கணும் உங்களுக்கு புரியலைன்னா அதுக்கு வந்து தனியாக வீடியோ போடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு யாருக்கெல்லாம் தனியாக வீடியோ வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கழுத்து பீஸ் வந்து ஹெம்மிங் பண்ணணும்னா பண்ணுறவங்க பண்ணுங்கள், இல்லைன்னா இப்படியே மிஷின்லேயே நம்ம ஹெம்மிங் பீஸ் வடிவத்தில் இதே மெத்தடில் அடிச்சுக்கலாம். நீங்களும் அடிச்சுக்கலாம். இதை பார்த்து வீடியோ பார்த்துட்டு அடிங்க. அப்புறமா ஷோல்ட்ரு பக்கத்தையும் நம்ம தச்சிருக்கிற ஃப்ரண்ட்டு பக்கத்தையும் சேஞ்சு பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அக்குள் பகுதியையும் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு லைட்டாக கட் பண்ணுங்கள். அதில் வீதி கை பக்கமும் ஒசந்துருக்குதா இல்லைன்னா அக்குள் பக்கம் ஒசந்துருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கட் பண்ணி முடிச்ச அப்புறமா கையை ஷோல்டர்லேருந்து உள்புறமாக ஒரு அரை இன்ச்சி முன் பகுதியில் கட் பண்ணி வச்சுட்டு ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணுங்கள். நீ வந்து இது வாய்ஸ் பண்ணி வாய்ஸ் விடு. கை ஜாயின் பண்ணிட்டீங்களா? வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமும் கை ஜாயின் பண்ணணும். கை ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி எப்படின்னா சென்டர் பகுதியில், ஷோல்டரோட சென்டர் பகுதியில் நம்ம கையோட சென்டர் பகுதியை வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். அந்த சென்டர்லேருந்து ஆரம்பித்து தான் அந்த அட்டை வந்துட்டு திருப்பி முடிக்கும் போது தான் சென்டர் பகுதியில் தான் வந்து முடிக்கணும். எல்லாரும் சைடு ஓரமாக இருந்து ஜாயின் பண்ணுறீங்க. அது என்ன செய்யுதுன்னா கை வந்து திருங்கி தெரியும். புதுசாக ஆரம்பிக்கிறவங்க பிள்ளைங்களாம் அப்படி தான் பண்ணுறீங்க. அப்படி பண்ணாதீங்க, அந்த தப்பு. ப்ளவுஸ் தைக்கும் போது என்றைக்குமே சென்டர் பகுதியிலேருந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கை வந்து சுருங்காமல் அழகாக உங்களுக்கு அந்த மெத்தடெலாம் நீட்டாக கிடைக்கும்னு. சரி, பண்ணி முடிச்ச அப்புறமா கை ஓரத்துலேருந்து ஷோல்ட்ரு வர வரைக்கும் கரெக்டாக பிடிச்சி சென்டர் பகுதியில் எடுங்க. எடுத்துட்டு முன்பக்க பீஸில் உள்ள சிலும்பை வெட்டுங்க, பின்பக்க பீஸில் உள்ள சிலும்பையும் வெட்டிட்டு நேராக ஜாயிண்ட்டு கொடுங்க. சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போட வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏதாவது டவுட் இருந்துன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு வந்து ரிப்ளை வீடியோ போடுறோம். ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க. இது சரியாக வந்து உங்களுக்கு புரியுவான்னு தெரில. புரியாதவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வேறு வீடியோ போடுறோம். இல்லைனா லைவில் வரமிச்சில் லைவாட்டினாலும் சொல்லித்தரோம். அப்படியே ராசாத்தி டெய்லரிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா.